ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு பிள்ளைகள், உயிர்த்த இயேசுவினுடைய அந்த சிறப்பான உயிர்ப்பு பெருவிழா நாட்களில் நீங்கள் மிகச்சிறப்பாக பயணித்திருக்கிறீர்கள். உயிர்ப்பு பெருவிழாவின் நாட்களில் திருத்துதர் பணிகளிலிருந்து மிகச்சிறப்பான வாசகங்கள் எல்லாம் உங்களுக்கு அருளப்பட்டது. நாம் அனைவரும் திருத்துதர் பணிகளில் வாசிக்கிறதைப் போல திருத்தூதர்கள் எப்படி இந்த திருச்சபையை கட்டி எழுப்ப முயற்சி செய்தார்களோ அதே போல நாமும் திரு அவையை கட்டி எழுப்பவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபை எங்கே இருக்குது ஃபாதர் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. நீங்கள் நின்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த தளம்தான் திரு அவையினுடைய ஒரு சிறிய புள்ளி. அந்த இடத்தை நீங்கள் சரி செய்ய வேண்டும். அந்த இடத்திலே செய்யப்பட வேண்டிய சில காரியத்தை நீங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவருடைய பணியை செய்கிற போது இந்த திரு அவை ஒட்டுமொத்தமாக அது வளர்ந்து பலன் அளிக்கிறது. உதாரணம், ஒரு எறும்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது எறும்பு பாருங்க, அது எல்லா எறும்பும் தன்னுடைய பணியை செவ்வனே செய்யும். அது வந்து அவங்க அவங்களுக்குள்ள கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லைக்கு அவங்க எதை செய்ய வேண்டுமோ அதை எடுத்து செல்வார்கள். அதை நம்ம பார்க்குறோம். அந்த ஒரு சாதாரண எறும்பினுடைய ஆற்றல், க கடவுள் கொடுத்திருக்கிற மிக வல்லமையான ஒரு ஆற்றல், நம்ம எல்லாம் அதைவிட பல மடங்கு ஆசீர்வாதமாக கடவுள் படைச்சிருக்கிறாரு. அப்போது கடவுள் எதிர்பார்க்கிறதை செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். மனிதர்களை கடவுள் எதற்காக படைத்தார் என்ற அந்த ஒரு கேள்விக்கு நாம் விடை காண வேண்டுமென்றால், கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றவே மனிதர்களை கடவுள் படைத்து, அவருடைய சாயலில் அவருடைய உருவில் படைத்து அவர்களுக்கு பல பொறுப்புகளை கொடுத்து தன் திட்டத்தை நிறைவேற்றவே மனிதர்களுக்கு அவர் என்ன செய்தார்? ஆவியானவருடைய அபிஷேகமான வ வரங்களையும் வழிநடத்துதலையும் கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு ஆசிர்வாதமான உணர்வோடு தான் நாம் பயணிக்க வேண்டும். இந்த வாரம் மிகச் சிறப்பான வாரம். உயிர்த்த அந்த இயேசுவினுடைய வாரத்தில் பயணித்த நாம் அதில் ஒரு கிளைமேக்ஸ், அதில் ஒரு உயர்வை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். இயேசு விண்ணேற்றம் அடைகிற பெருவிழாவை திரு அவை கொண்டாடுகிறது. ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை நாம் கொண்டாடும் இந்த நாளில் இந்த விண்ணேற்றம் பெருவிழா என்பது எதற்கு, என்ன, இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விண்ணேற்ற பெருவிழா என்று சொல்லி நீங்கள் விண்ணேற்றம் என்று போட்டீங்கன்னு சொன்னால் இதில் கூகுளில் நிறைய படங்கள்லாம் வரும். இப்போ நம்மளும் நம்மளுடைய சாமி புத்தகத்தில் எங்கேயாவது படங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இயேசு மேலே எழுந்தருளி போவதைப் போல, சீடர்கள் அவர்களை எப்படி பார்த்து கொண்டிருப்பதைப் போல ஒரு காட்சியை அவர்கள் பதிவீடு செய்திருப்பார்கள். இது விவிலியத்திலிருந்து, நற்செய்தியிலிருந்து நமக்கு அவர்கள் போட்டிருக்கிற ஒரு ஒரு ப ஒரு பதிவு, ஒரு அடையாளம்.
இந்த ஒரு விழா என்பது ஏதோ இயேசு மேலே போயிட்டாரு அதோட முடிஞ்சிருச்சு என்று நாம் நினைத்து கொள்வதற்கான ஒரு விழா மட்டுமல்ல. இது சம்திங் நம்ம இன்னும் அதிகமாக இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களாக இருக்கிற நமக்கு இது ஒரு ஒரு சவால் நிறைந்த ஒரு விழாவாக அமைந்திருக்கிறது. இயேசுவினுடைய விண்ணேற்ற பெருவிழா என்பது ஒரு சவால் நிறைந்தது, புரிந்து கொள்வதற்கே ஒரு சவால் இதில் கொடுக்கப்படுகிறது. உயிர்ப்பு எப்படி ஒரு சவாலாக இருக்கிறதோ புரிந்து கொள்வதற்கு, அதே போல விண்ணேற்றம் அடைவது என்பது ஒரு சவாலாக இருந்தது. திருத்தூதர்கள் இவ்வளவு தூரம் அவர்கள் வலிமையோடு அவர்கள் போராடினார்கள். இயேசு சென்ற பிறகு அவர்கள் வலிமையோடு போராடினார்கள், உணர்வோடு போராடினார்கள். எந்த விதமான மன கலக்கமும், எதிர்ப்புகள், கவலைகள், எதிர்ப்பு அல்லது அவர்களுக்கு எதிரான செயல்பாடு எது வந்தாலும் அவர்கள் மனம் உடைந்து விடாமல் அவர்கள் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். காரணம், அவர்கள் ஆண்டவருடைய விண்ணேற்றத்தை கண்கூடாக பார்த்தார்கள். இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்ட விண்ணகத்திற்கு ஏறி சென்ற அந்த அற்புதமான அந்த நிகழ்வை கண்டு அவர்கள் பாவித்ததனாலே அவர்களால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அதைத்தான் பேதுரு சொல்வார், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் நாங்கள் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? ஆகவே இந்த சாட்சிய வாழ்க்கையை அவர்களுக்கு உறுதியாய் கொடுத்தது அந்த அனுபவம், இறை அனுபவம். இந்த இறை அனுபவத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்விலே தான் நாம் நின்று கொண்டு இந்த ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். திருத்துதர் பணி நூல்கள் ஒன்றிலே ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வரை உள்ள இறைவசனங்கள் வாயிலாக இந்த கருத்தியலானது நிரூபிக்கப்படுகிறது. அதே சமயம் இரண்டாவது வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இரு இருபத்தி எட்டு முடிய, பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள இறைவசனங்கள் வழியாக இது நமக்கு இன்னும் மிகவும் ஒரு புரிதலுக்குரிய அடையாளமாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நற்செய்தியானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தியினுடைய அந்த அடையாளங்கள் லூக்கா நற்செய்தி இருபத்தி நாலாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி மூன்று வரை உள்ள இறைவார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டு இது எல்லாத்துலேயுமே அந்த விண்ணேற்பினுடைய அடையாளத்தை அது நமக்கு உறுதியளிக்க உறுதியாக நமக்கு வெளி வெளிப்படுத்துகிறது. அந்த வெளிப்பாட்டை உணர நமக்கு உதவி செய்கிறது. நம்முடைய லூக்கா நற்செய்தியிலே நம்ம பார்க்கிறோம், இயேசு தம் சீடர்களிடம் மெஸ்ஸியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் எழுதியுள்ளது. இவற்றிற்கு நீங்கள் சாட்சிகள். இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை நகரத்திலேயே இருங்கள். பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்து சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பி சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள்.
இது லூக்கா நற்செய்தியில் இருக்கிற ஒரு டிஸ்கிரிப்ஷன். இயேசுவினுடைய விண்ணேற்றம் இப்படி தான் நிகழ்ந்தது, அவர்கள் பார்த்து கொண்டிருந்த பொழுது இயேசு விண்ணேற்றம் அடைந்தார் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ஒரு விண்ணேற்றத்தினுடைய அடையாளத்தை நம்ம நான்கு நற்செய்திகளிலும் இருக்குதான்னா இல்லை. மார்க் நற்செய்தி இதற்கு ஒரு அடையாளம் கொடுத்திருக்கிறார்கள். மத்தேயும் யோவானும் இதற்கு வெளிப்படையான ஒரு அடையாளத்தை இதே போல கொடுக்கவில்லை. ஆனால் அவர்கள் வேறு விதமான அடையாளத்தோடு இந்த விண்ணேற்பினுடைய உணர்வை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது ஆங்கிலத்தில் இரண்டு வார்த்தை நமக்கு கிடைக்கிறது. இரண்டு வார்த்தை, அதாவது அசம்ஷன் அண்ட் அசென்ஷன் என்ற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். இந்த அசம்ஷன் நம்ம இங்கே ரோசரி சொல்லுவோம். இங்கிலீஷில் சொன்னீங்கன்னாக்க இந்த அசம்ஷனுங்கிற வார்த்தை, அசென்ஷனுங்கிற வார்த்தையை நம்ம வந்து நம்ம பயன்படுத்துவது. இந்த அசம்ஷன் அப்படிங்கிறது அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்கிற அந்த ஒரு மறை உண்மையை நாம் சிந்திக்கிற பொழுது பயன்படுது. The assumption of our mother Mary என்று சொல்வோம். ஆனால் இயேசுவுக்கு அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதில்லை. அசென்ஷன் என்று சொல்வது நம்முடைய ஒரு ம ஒரு புரிதல், அப்படி தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது அதில் என்ன ஒரு கருத்தியலானது உணர்த்தப்படுகிறது என்று சொன்னால், அன்னை மரியாள் கடவுளுடைய வல்லமையினால் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்பதுதான் அசென்ஷன் என்பது. இயேசு கிறிஸ்து அந்த வல்லமையோடு ஏறி சென்றார் என்பது அவருடைய அந்த வார்த்தையினுடைய புரிதலாக இருக்கிறது. இதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த இரண்டு எழுப்புதலுக்கும் விண்ணேற்றம் அடைகிற இரண்டு அடையாளங்களுக்கும் ஒரு சிறிய வித்தியாசத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் திருத்துதர் பணி ஒன்று ஒன்றிலே நம்ம பார்க்கிறோம், தூய ஆவியாரின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறு அறிவுறுத்திய பின் விண்ணேற்றம் அடைந்தார். இந்த வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். மார்க்கு நற்செய்தி பதினாறு பத்தொன்பதுல பார்க்கிறோம், இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். மார்க் வந்து இதை இன்னும் ஒரு அடையாளத்தை கூட வச்சு கொடுக்குறாரு. ஒன்று திமோத்தேயு மூன்று பதினாறுல நம்ம பார்க்குறோம், தூய ஆவியால் நேர்மையாளர் என மெய்ப்பிக்கப்பட்டார், வானதூதருக்கு தோன்றினார், பிற இனத்தாருக்கு பறைசாற்றப்பட்டார், உலகினரால் நம்பிக்கையோடு ஏற்கப்பெற்றார், மாட்சியோடு விண்ணேற்றம் அடைந்தார். இப்படி நம்முடைய நற்செய்தியிலும் சரி புதிய ஏற்பாட்டு நூல்களிலும் இயேசு விண்ணேற்றம் அடைந்தார் என்கிற உறுதியான அந்த அடையாளத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வார்த்தையை நம்ம சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கிறோம். இந்த இடத்திலெல்லாம் திருத்துதர் பணி, மார்க் நற்செய்தி, திமோத்தேயு, இந்த இடத்திலெல்லாம் கிரேக்க வார்த்தை நமக்கு ப இந்த புதிய ஏற்பாடு எழுதப்பட்டிருக்கிற அந்த கிரேக்க மொழியினுடைய வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அதிலே அனலம்பானோ என்கிற ஒரு சொல்லாடலானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையுமே ஒரே வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் to take up, raise up என்று நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தோடு தான் அந்த வார்த்தையானது மையம் கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்கு ஐம்பத்தி ஒன்றில் நம்ம பார்க்கிறோம். அவர் ஆசி வழங்கி கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பின்னே பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார் என்கிற அந்த வார்த்தையினுடைய அடையாளத்தையும் பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல இதை சொல்லப்பட்டிருக்கிற அந்த அடையாளம் வந்து அனஃபெரோ என்கிற ஒரு சொல்லாடலானது கிரேக்க மொழியினுடைய சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கிறோம் என்ன என்று சொன்னால், இயேசு ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார் என்கிற ஒரு அடையாளத்தை அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அவருடைய வல்லமையினாலே அவர் ஏறி சென்றார் என்று நாம் உணர்ந்தால் கூட, தந்தையினுடைய அந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு ஈர்ப்பு அந்த இடத்துல இருக்கிறது. அவராக அவர் விரும்பி இதை செய்யவில்லை, தந்தை அவரை தம்மிடம் எடுத்துக்கொள்கிறார், தந்தை அவர் தந்தையுடைய மாட்சியில் அவர் இணைகிறார் என்பதை நாம் இந்த இடத்திலே ஆழமாக உணர முடிகிறது. இயேசு இந்த இடத்துல யோவான் நற்செய்தியில் இருபது பதினேழுல நம்ம பார்க்கிறோம். இயேசு பாருங்க, இப்படி என்னை பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை, நீ என் சகோதரர்களிடத்திலே சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்று சொல்கிறார். அப்போது இதில் இந்த யோவான் இருபது பதினேழுல நம்ம பார்க்கிற போது இயேசு ஆண்டவர் தான் செல்லவிருப்பதை அவர் தன் பக்கமாக இருந்து உறுதியளிக்கிறார். என் தந்தை என்னை எடுத்துக்கொள்ளும் வரை நான் காத்திருப்பேன் அப்படியெல்லாம் சொல்லலை, நான் செல்லவிருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ இந்த தந்தை மகன் இரண்டு நபர்களுடைய அந்த இரண்டு ஆட்களாக இருந்து செயலாற்றக்கூடிய கடவுள் கடவுள் என்கிற அடையாளத்திலே இந்த இரண்டு நிலையும், அதாவது மகன் தந்தையுடைய வல்லமை இல்லாமல் ஏறி போயிருக்க முடியாதா என்று நாம் கேட்கக்கூடாது. மகன் தன்னுடைய நிலைமையிலேயே அவர் வல்லமை உள்ளவராக இருந்தார். இருந்தாலும் தந்தையினுடைய அந்த ஒரு பாசம், மகனை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பாசம் அதில் இணைந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இதில் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது இந்த வார்த்தைகளிலே சில மாற்றங்கள், எபிரேய மொழியிலே இந்த கிரேக்க மொழியிலே சில மாற்றங்கள் இருந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது யோவான் ஐந்து இருபத்தி ஆறில், தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அப்போ இந்த மகன் தந்தையோடு இணைய போகிற ஒரு அருமையான அடையாளம்தான் இந்த உலகத்தை விட்டு அவர் பிரிந்து செல்கிற அல்லது இந்த உலகத்தை விட்டு விண்ணேற்றம் அடைகிற ஒரு அடையாளத்தினுடைய முக்கியமான ஒரு பகுதியாக நாம் உணர முடிகிறது. தந்தையினுடைய மாட்சியில் மகனும் இணைந்தார் என்பதுதான் அந்த அடையாளம். யோவான் ஐந்து இருபத்தாறு அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தந்தையோடு மகன் மீண்டுமாய் இணைந்தார். மகன் வருவதற்கு முன்னாடி எங்கே இருந்தார்? தந்தையிடத்தில் இருந்தார். தந்தையும் மகனும் ஒன்றாய் இருந்தார்கள். அங்கிருந்து தான் அவர் மகனாக வெளிப்பட்டார் நமக்கு. அப்படி வெளிப்பட்ட கடவுள், அந்த அடையாளமான கடவுளுடைய அடையாளம் மீண்டுமா இந்த தந்தையோடு இணைகிற ஒரு பெருவிழாவைத்தான் இந்த விண்ணேற்ற பெருவிழாவாக நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தி பதிமூன்று மூன்று நான்கில் நம்ம பார்க்கிறோம், தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பி செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு அவங்களுடைய பாதங்களை கழுவினார். பாதங்களை கழுவுகிற அந்த சடங்குக்கு முன் முன் வார்த்தைகளாக மூன்றாவது இறைவசனம் சொல்லுகிறது, அவர் தந்தையிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பி செல்ல வேண்டும் என்பதை அறிந்தவராய். அதை தெரிந்து தான் அவர் இந்த ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்கிறார். நம்முடைய பார்வையில் பாதத்தை கழுவியது மிகப்பெரிய வேலையாக இருந்தாலும் அது ஒரு அடிமையினுடைய வேலை. அந்த அடிமையினுடைய வேலையை இயேசு செய்தார் என்றால் அப்படி செய்கிற பிள்ளைகள் தான் தந்தையோடு இணைந்திருக்க முடியும், மகனோடு இணைய முடியும் என்பதை நமக்கு அடையாளப்படுத்தி சென்ற அந்த ஆண்டவருடைய செயலை நாம் நம்முடைய இதயத்திலே உயர்த்தி வைத்து பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தி பத்து முப்பதில் பார்க்கிறோம், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். இதை கேட்டவுடனே அவர்கள் அவர் மேல் கல்லெறிய முனைந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். யோவான் பத்து முப்பது முப்பத்தி ஒன்றில் நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம். இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது தந்தையோடு மகன் இணைந்தே செயல்பட்டார். தந்தை தனியாக இருந்து மகன் தனியாக இருந்து செயல்படுவதைப் போல நமக்கு தெரிந்திருந்தால் கூட மகன் தந்தையோடு இணைந்துதான் செயல்பட்டார். த மகனினுடைய திட்டம் தனித்த ஒரு திட்டம் அல்ல, அது தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றவே மகனாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்பதையெல்லாம் அவரே பலமுறை சீடர்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். இன்றைக்கு வாசிக்கப்படுகிற அந்த நற்செய்தியிலே கூட நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை அவர் எப்படி எடுத்துரைக்கிறார் பாருங்க. அவருடைய அந்த நற்செய்தியில நீங்கள் அவர்கள் மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனமாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இதை சொல்லிட்டு தான் அவர்களுக்கு அதை புரிய வைக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர் விண்ணேற்றம் அடைந்த கடைசி நேரம் வரைக்கும் கடவுள் கொடுத்திருக்கிற அந்த ஒரு விளக்கம், கடவுள் இயேசு ஆண்டவர் சீடர்களுக்கு கொடுக்க விரும்பிய அந்த விளக்கத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அருமையான நாளில் இந்த விண்ணேற்ற பெருவிழா நமக்கு கொடுக்கிற சில முக்கியமான அடையாளத்தை நம்ம புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கைக்கு அதை நாம் எடுத்து செல்ல வேண்டும். அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த தெய்வீகமானது இந்த இடத்திலே உறுதி செய்யப்படுகிறது. இந்த விண்ணேற்றத்தினுடைய அடையாளம் எதைக்கு நமக்கு உதவி செய்கிறது என்று நம்ம கேட்டோம் என்று சொன்னால், இயேசுவினுடைய அந்த அந்த ஒரு டிவினிட்டி என்று சொல்லக்கூடிய பரிசுத்தம், தந்தையோடு அவர் இணைந்திருக்கிற அந்த பரிசுத்தத்தினுடைய நிலை, தூய்மையின் நிலை இந்த இடத்திலே அடையாளப்படுத்தப்படுகிறது. இயேசுவினுடைய தெய்வீக நிலை இந்த இடத்திலே உணரப்படுகிறது. ஆகவே தான் இந்த தெய்வீக நிலையை எட்டி பிடிக்கிற இயேசுவினுடைய அடையாளம் நமக்கும் அந்த தெய்வீக நிலையை கொடுக்க அவர் தயாராயிருக்கிறார். நாமும் இயேசுவை போல அவர் சென்ற அந்த வழியிலே கடந்து செல்லுகிற பொழுது நாமும் அந்த தெய்வீக நிலையை எட்டி பிடிக்க முடியும் என்பதை நமக்கு அவர் அடையாளப்படுத்தி இருக்கிறார். இதோ நான் உங்களை நண்பர்கள் என்றேன். ஏன்னா தந்தையினுடைய திட்டத்தை எல்லாம் நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். அதனால் நான் உங்களை வேலைக்காரர் என்றோ அல்லது பணியாளர்கள் என்றோ நான் கூப்பிடப் போவதில்லை. ஏன்னா தன் நான் எப்படி என் தந்தையை தந்தை என்று அழைக்கிறேனோ அதே போல் நீங்களும் தந்தை என்று அழையுங்கள். அப்போ நம்ம எல்லோருமே தந்தையோடு இணைந்திருக்க முடியும் என்பதை மகனாகிய இயேசு நமக்கு வெளிப்படுத்தி சென்றிருக்கிறார். அப்போது இயேசு தந்தையினுடைய அந்த பரிசுத்தத்தில் அவரால் இணைய முடிந்தது என்று சொன்னால் நம்மாலும் இணைய முடியும் என்பதை இயேசு ஆண்டவர் உறுதி செய்திருக்கிறார். இரண்டாவதாக, இந்த உலகத்தில் எல்லோருக்குமே ஒரு மிஷன் கொடுக்கப்படுகிறது, ஒரு திட்டம், இறை திட்டமானது கொடுக்கப்படுகிறது. இயேசுவுக்கு அதே போல ஒரு இறை திட்டம் கொடுக்கப்பட்டது. பிறப்பிலிருந்து அந்த திட்டத்தை நோக்கித்தான் இயேசுவுக்கு எல்லாமே நிகழ்ந்தது. அந்த திட்டத்தை நோக்கிய வண்ணமாகவே அவர் பாதுகாக்கப்பட்டார், அவர் காப்பாற்றப்பட்டார். சிறு குழந்தையாக இருக்கிற போது எல்லா விதத்திலும் இயேசுவுக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாமே அவர் அந்த திட்டத்தை நிறைவேற்றும் வண்ணமாகவே அமைந்திருந்தது. இன்றைக்கி நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம பார்க்கிற பொழுது நிறைய காரியங்கள் நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே அந்த இறை திட்டத்தை நோக்கிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே தான் நீங்களும் அந்த இறை திட்டத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கென்று ஒரு மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு அந்த திட்டத்தை அறிந்து கொண்டார், அதன்படி செயல்பட்டார். அன்னை மரியாள் புரிந்து கொண்டார்கள், புனிதர்கள் எல்லாம் இதை புரிந்து கொண்டவர்கள். ஆகவே தான் அவர்களை நம்ம என்ன செய்கிறோம், ஒரு உயர்ந்த இடத்துல வைத்து அவர்களை வெற்றியாளர்களாக நம்ம என்ன செய்கிறோம், கருதி மகிழ்கிறோம். அவர்களை அவர்களுக்கு ஒரு சிறப்பு மரியாதை செலுத்துகிறோம். இந்த அடையாளம் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கும் ஒரு திட்டம். நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம், நான் ஒரு வீட்டில் இப்போ இருக்கிறேன், எனக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, பணியிடத்தில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது என்று நாம் ஒருவேளை நினைத்து கொள்ளலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மத்தியில் உங்களுக்கும் அந்த இறை திட்டத்திற்கான ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கான மிஷன் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த இலக்கு நோக்கிய பயணத்திலே பயணித்து இயேசுவை போல நீங்கள் இந்த உலக திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும். அதை நம்ம பாதியிலே விட்டுட்டு ஓட முடியாது, நிறைவு செய்ய வேண்டும். அதை நிறைவு செய்கிற பிள்ளைகளை வெற்றியாளர்களாக கருதப்படுவார்கள். ஆகவே இயேசுவினுடைய இந்த உலகு சார்ந்த ஒரு பயணத்திற்கான நிறைவு என்று இதை நாம் பார்த்தால் கூட அது நிறைவடையவில்லை. அது நமக்கு ஒரு பாடமாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டா இருப்பா, இயேசுவோ இயேசுவோட மிஷன் ஓவர் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஏன்னா இயேசு அப்படி எதையும் முடிப்பதில்லை. பலிதான் முடிந்திருக்கிறது. அவர் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டது தான் முடிந்திருக்கிறது ஒழிய அந்த பலியினுடைய அடையாளத்தை, அந்த அந்த இறை திட்டத்திற்கான வெளிப்பாட்டினுடைய அடையாளத்தை நம்மிடத்திலே கொடுத்துட்டு போயிருக்கிறாரு இயேசு. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவினுடைய இறை திட்டத்தை எடுத்து பயணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ அந்த திட்டம் இன்னும் நிறைவடையலை. இது ரிலே ரேஸ் மாதிரி ஒரு கட்டையை எடுத்துக்கொண்டு எப்படி ஓடுவ அந்த ஓட்ட வீரர்கள் வந்து ஓடுவாங்க, ஓடி போய் அந்த கட்டையை இன்னொரு இடத்துல கொடுப்பாங்க. அந்த ஓட்டம் அவர்கள் எல்லோரும் ஓடி அது முடிவடைக்கும் வரை அந்த ஓட்டமானது ஓடிக்கொண்டு இருக்க வேண்டும். அதே போல இன்றைக்கும் அந்த ஓட்டம் இன்னும் நிறைவு செய்யப்படவில்லை. அது நம்முடைய கரங்களில் அந்த கட்டை இருக்கிறது. விசுவாசம், நம்பிக்கை, கடவுளுடைய அந்த மீட்பு திட்டம் என்கிற அந்த ஒரு ஆயுதத்தோடு தான் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆகவே இந்த மிஷன் கம்ப்ளீட்டட் என்று நம்மால் சொல்ல முடியாது. Mission still continues. இந்த இறை திட்டமானது இன்னும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நாம் உள்ளத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய விண்ணேற்றமானது தூய ஆவியின் வருகைக்கான ஒரு தளமாக அமைந்திருந்தது. இன்றைக்கு தூய ஆவி எல்லோர் மீதும் பொழியப்படுவதற்கு அவர் ஒரு அடையாளமாக, நமக்கு ஒரு கார் கருவியாக இருக்கிறார். ஏனென்றால் நான் போனால்தான் அவர் வருவார் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை இதன் வழியாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர் விண்ணேற்றம் அடைந்து நம்மை வெறுமையாய் விட்டுவிடவில்லை. தூய ஆவியை எல்லோருக்கும் பொழிந்திருக்கிறார். எல்லோரும் அந்த தூய ஆவியால் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு தந்தையையும் மகனையும் பெருமைப்படுத்துகிற பிள்ளைகள் தூய ஆவியை யாரென்று கேட்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். தூய ஆவியை மறுக்கிற எவருக்குமே தந்தையுடைய மகனினுடைய அன்பு மறுக்கப்படும். த தூய ஆவியை எதிர்க்கிற எவருமே தந்தையிடத்திலிருந்து மகனிடத்திலிருந்து விலகியே இருப்பார்கள். தூய ஆவியை பழித்துரைக்கிறவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. காரணம், தந்தையினுடைய மகனினுடைய இடத்துல நமக்காக இறங்கி வருகிறவர் தூய ஆவியானவர். இருவர் இடமாய் வருகின்றவர் தூய ஆவியானவர். ஆகவே தான் இந்த தூய ஆவியினுடைய அடிப்படை வருகைக்கு இந்த விண்ணேற்றம் ஒரு அடையாளமாய் அமைந்திருக்கிறது. அதே போல் நம்ம பார்க்கிறது உண்மையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விண்ணேற்றம் எல்லாருக்கும் நம்பிக்கை அளிக்கிறது. இந்த உலகத்திலே வாழ்வு முடிந்து விடவில்லை, இத்தோடு என் வாழ்க்கை நிறைவடைகிறது என்று நாம் யாரும் சொல்ல முடியாதபடி இந்த வாழ்க்கை மீண்டுமாக அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறது என்பதை அடையாளப்படுத்துகிற மிக உன்னதமான ஒரு பெருவிழா தான் இந்த விண்ணேற்ற பெருவிழா. அதனால தான் இந்த உலகத்தில் எல்லோருமே வெற்றி பெறப் போவதில்லை. ஆண்டவருடைய திட்டத்தின்படி செயல்பட்டு ஆண்டவருடைய அந்த துன்ப களத்தில் யாரெல்லாம் அவர்களும் குடித்து ஆண்டவருக்காக தங்களுடைய ஆடைகளை செம்மறியினுடைய இரத்தத்திலே தோய்த்து கொள்கிறார்களோ, அதாவது இயேசுவுக்காக துன்பங்களை தாங்கி பயணிக்கிறார்களோ, அவர்கள் ஆண்டவருடைய நம்பிக்கைக்குள்ளே பயணிக்கிறார்கள். அவர்கள் இழந்து போவதில்லை. இந்த உலகம் அவர்களை எள்ளி நகையாடினால் கூட, இவனுக்கு அறிவே இல்லை என்று சொல்லி, இப்படி உலகத்திலே வாழ தெரியாதவனாக இருக்கிறானே என்று சொல்லி உலகம் நம்மை ஏமா ஏ நம்மை கேவலமாக பேசினால் கூட, ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்குள் இழந்து போகிறவர்கள் எதையும் இழப்பதில்லை, அவர்கள் மீட்டெடுத்துக் கொள்கிறார்கள். என் பொருட்டு எவன் தன் வாழ்வை இழக்கிறானோ அவன் அதை ஆதாயமாக்கிக் கொள்கிறான் என்கிற இயேசுவின் வார்த்தை இந்த இடத்திலே தான் நிறைவடைகிறது. ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளே, இயேசு ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை நாம் பார்க்கிற பொழுது பல்வேறு வார்த்தை வித்தைகள் எல்லாம் நான் சொன்னது போல அது உள்ளே இருந்தாலும், தந்தை எடுத்துக்கொண்டாரா மகனாக ஏறி சென்றாரா என்கிற இறையியல் விளக்கங்கள் எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், இதோ ஆண்டவர் கடவுளாகிய க ஆண்டவர் அந்த மகனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுத்தார். அதே போல கடவுளாகிய ஆண்டவர் நமக்கும் அந்த மகிமையை கொடுக்க காத்திருக்கிறார். யாரெல்லாம் இந்த தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற ஓடி உழைக்கிறார்களோ அவர்களுக்கும் தந்தை இதே ஐக்கியத்தை கொடுத்து அவர்களை ஆசிர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதமான வேளையில நீங்களும் உங்கள் வாழ்க்கையினுடைய எல்லா தளத்தையும் மாற்றி அமைத்து கொண்டு உலகத்தினுடைய இன்பங்களை எல்லாம் நீங்கள் ஓரமாய் வைத்துவிட்டு ஆண்டவருக்குள் ஒரு உறுதியான ஓட்டத்தை ஓடி வெற்றி பெற இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய, தூய ஆவியினுடைய அருள் உங்களை நிறைத்து வழிநடத்த நீங்கள் ஆண்டவரிடத்தில் மன்றாடுங்கள். இந்த விழா வெறும் விழாவாக இருந்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிற ஒரு மாற்றத்திற்கான அடையாளத்தின் விழாவாக இந்த விழா மாற நாம் இணைந்து மன்றாடுங்க. ஆண்டவர் கண்டிப்பாக இந்த விழாவில் உங்களை ஆவியின் வல்லமையினாலே நிறைத்து ஆசிர்வதிப்பார். உங்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த இரக்கமும் கிருபையும் நிறைந்த உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் பாடுகளை பட்டு இறந்து ஆண்டவரே உயிர் தீரப்பா, அதோடு நின்று விடாது எங்களுக்காக நாற்பது நாட்கள் எங்களோடு தங்கி இருந்து எங்களை பலப்படுத்தினீர். இன்று விண்ணேற்றம் அடைந்த ஒரு அற்புதத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். நீர் விண்ணேற்றத்திற்கு ஏறி சென்றது போல நாங்களும் ஒரு நாள் தந்தையினுடைய அந்த கிருபையான பிரசன்னத்திலே இணைந்து நாங்கள் உம்மை போற்றி புகழ காத்திருக்கிறோம். ஆண்டவரே, அதற்கான முன்னெடுப்புகளாக இந்த உலகத்திலே நாங்கள் பல நல்ல காரியத்தை செய்து மீட்புக்கான அடையாளங்களாக நாங்களே மாறி நிற்க எங்களுக்கு உதவியை அருளும். உம்முடைய பேரிரக்கத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவினுடைய பரிசுத்த நாமத்திற்கு எங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் மாற்றி அளிக்கிற செயல்களாக உயர்ந்து இருப்பனவாக. இயேசுவின் நாமத்திலே எங்கள் ஜெபத்தை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களை, மீண்டும் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.